ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. நம்ம ஊர்ல கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால், செஸ் இப்படி ஏகப்பட்ட விளையாட்டுகள் இருந்தாலும் வெளிநாட்டுக்காரங்க விதவிதமான வித்தியாசமான கேமை கண்டுபிடிச்சு விளையாடுறானுங்க. அந்த வித்தியாசமான விளையாட்டுகளையும் போன வாரம் நடந்த காமெடியான சம்பவம் தான் இந்த வீடியோல பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணு.
ஃபுட்பால்ல கோல் போஸ்டுக்குள்ள பால கோல் போடுறதெல்லாம் போர் அடிச்சிருச்சுன்னு இப்ப இவனுங்க பெண்களோட கால் போஸ்டுக்குள்ள கோலை போட நிக்கிறானுங்க. இதெல்லாம் ஒரு கேம் ஆடா டேய்.
டேய் நல்லா இருக்குடா உங்க கேம். ஆமா, இதையெல்லாம் எப்படா கண்டுபிடிக்கிறீங்க?
பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முத அவங்கள வெளுக்கணும்.
இந்த கேமோட பேரு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. ரெஃபரி எந்த இடத்த சொல்றாரோ அந்த இடத்த கரெக்டா டக்குன்னு தொடணும். மாத்தி தொட்டா அவுட்டு.
அள்ளி அள்ளி கொடுத்தால்
என்ன என்ன எழவி அது?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒலிம்பிக்ல ரன்னிங் ரேஸ பார்த்திருப்போம், ரிலே ரேஸ பார்த்திருப்போம். ஆனா யாராச்சும் இப்படி ஒரு ரேஸ பார்த்திருக்கீங்களா? கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி கேம் எல்லாம் ஒலிம்பிக்ல சேர்க்க சொல்லி நான் இப்பவே உத்தரவிடுறேன். உடனே ஆர்டரை ரெடி பண்ணுங்க. ஏன்டா டேய், டேபிளுக்கு மேல இருக்க அந்த டம்ளர் அடினா அந்த டேபிளுக்கு கீழே இருக்க ஸ்கிரீனை ஏன்டா அடிச்ச? டேய், அவன் அந்த அம்மாவோட புருஷன் போல இருக்கடா, களைப்பா உள்ள தூங்கிட்டு இருந்திருக்கான். அவனை அடிச்சு எழுப்பிட்டியடா. இது வரைக்கும் பார்த்த கேமுக்குல கையோட உதவி தேவை, காலோட உதவி தேவை. ஆனா இப்ப பார்க்க போற கேமுக்கு ரெண்டு விரல் மட்டும் இருந்தா போதும். யாரு கம்மி செகண்ட்ல பெண்களோட உள்ளாடைய காட்டுறாங்களோ அவங்க தான் அந்த கேமோட வின்னரா. தம்பி, இந்த கேமை மட்டும் நம்ம ஊருக்கு கொண்டு வாங்க. அப்புறம் பாருங்க நம்ம பயலுங்க எத்தனை கோல்டு மெடல் வாங்குறானுங்கன்னு.
என் பையன் கிரிக்கெட்ல ஒரு தோனி, செஸ்ல ஒரு குகேஷன் சொன்னா பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா இவ பொறுக்கி பசங்க கூட சேர்த்துட்டு உள்ளாடைய காட்டிட்டு இருக்காண்டி. என் ஃப்ரெண்டுகளோட பேரை பத்தியா? ஜட்டி கட்டி ஜெகநாத, புறா கட்டி புகழேந்தி.
ஏமா உனக்கு பலூனை உடைக்க வேற இடமே கிடைக்கலையா?
ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா.
என்னடா மியூசிக்கல் சேர் விளையாட சொன்னா டபிள்யூ டபிள்யூ விளையாடிட்டு இருக்கீங்க?
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
இது ஒரு ஜப்பான்ல நடக்கிற டிவி ஷோ. இதுல ஒரு பைப்புக்கு நடுவுல செத்து போன கரப்பாம்பூச்சி வச்சிருவாங்க. இந்த ரெண்டு சைடும் பொண்ணுங்க வாய்க்குள்ள வச்சு அதை ஊதணும். யாரோட வாய்க்குள்ள பூருதோ அவங்க தான் அவுட்டு. அது சரி, அவங்களுக்குலாம் கரப்பாம்பூச்சி காரா சீவு மாதிரி.
இவன் வாந்தி எடுக்க வைக்காம விடமாட்டான். ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான்
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடைசியில இந்த மாதிரி கேம்ஸ் தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க போல. இந்த கேமோட பேரு பலூன வெடி பின்னாடி.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்சனஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஆனா இந்த கேமை கண்டுபிடிச்சவன் கண்டிப்பா ஒரு வானவில்லா தான் இருப்பான்னு தோணுது.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
ஏமா நீ ராங் ரோட்ல வந்துட்டு நம்ம ராங்கா பேசிக்கிட்டு இருக்க? அப்படிதானே பேசுவேன்.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
ஏமா உங்களுக்குலாம் எவமா லைசன்ஸை கொடுத்தது? உங்க பக்கம் தென்னை மரம் இருக்கிறது உங்களுக்கு சாதகமா போச்சு. விடாரா மச்சான், நல்லா இழுத்து கட்டுறா. ஏய் லூசாடிங்கடா. அடுத்ததாக பெண்களுக்கான உயரம் தாண்டும் போட்டி நடைபெறுகிறது. ஆ வாமா வாமா வந்து தாண்டுமா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
நீ நடந்தால் நடையழகு.
ஏவா கண்ணு படைச்சா தெரியலையே, ஸ்டைலா நடந்து வந்தேன்னா இப்படி ஸ்டைலா நடக்க வச்சிட்டாங்களே. பல்லு இல்லாத மனுஷனுக்கு தான் பல் செட்டு கட்டி விடுறானுங்கன்னு பார்த்தா இங்க யானைக்கு கூட ஆர்டிபிஷியல் தந்தத்தை செட் பண்ணி ஸ்கேம் பண்றானுங்க. தம்பி, இது இருந்தா தாப்பா நாலு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க. கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லி பிசினஸுக்கு எடுத்துறாத.
ஐயோ பேப்பர் பண்டது. அட பாவிகளா டேய், மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே வேணா ஏமாத்திட்டு போறாங்களா?
Why, Dada, why?
This is business.
சே, அடிக்கடி வேற இந்த ட்ரெயின் நின்னுடுது. நம்ம இறங்கி இறங்கி தள்ள வேண்டியதா போயிடுது. ஏண்டா குளிச்சுட்டு தான் மேலே வந்துட்டியே? காரா அங்க இருக்குல்ல, அங்க மேலே ஏறி சட்டி போட மாட்டியா? இங்கே தான் போடுவியா?
கத்தம்.
ஊர்ல இருக்கிற குட்டி குஞ்சான்ஸோட அலப்பறை பெரிய அலப்பறையா இருக்கும். அங்க பாருங்க, ஸ்டேஜ்ல ஒரு பொண்ணு பரதநாட்டியம் ஆடுது. அதை பார்த்து இவனுங்களும் பரதநாட்டியம் கத்துக்கிறானுங்களா.
Excellent, wonderful, marvellous. இதை இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். நீங்க சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்க.
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌடா சார்.
யாருப்பா அது கிரௌடு?
மாப்பிள்ள உள்ள போயிட்டு கோல போட்டுறா. ஏய் நோரா, கோல போட போறா. ஏய் தர்காரா, கோல் போட போறா, போட போறா, போட போறா, போட போறா. ஏய் போட்டுட்டேன். ஓகே गाइस, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.